போலீஸ் கான்ஸ்டபிளினால் மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். பிரபல கரடுகள போலீஸ் நிலையத்தில் இரவு பணியாளராக கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிளால் மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நேற்று காலை டி ஐம்பத்தி ஆறு ரக ஆயுதத்தை போலீஸ் நிலையத்தில் இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாறை இக்கினியாகல பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு எடுத்துச் சென்று அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் கான்ஸ்டபிளை சுட்டுக் கொண்டுள்ளார். பின்னர் வேறொரு வீட்டுக்கு சென்று ஒரு தாய் மற்றும் மகளை சுட்டுக் கொலை செய்ததுடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்று தன்னைத்தானே சுட்டு அவர் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தாய் ஐம்பத்தி நான்கு வயதுடைய பெண் எனவும் மகளுக்கு பதினேழு வயது எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த தாயும் மகளும் உயிரை மாய்த்து கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டின் அயலவர்கள் எனவும் இரு குடும்பங்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி தகராறு இருந்து வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் போலீஸ் உத்தியோகத்தர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் உயிரை மாய்த்து கொண்ட அதிகாரி வசிக்கும் வீட்டுக்கு பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கொல்லப்பட்ட போலீஸ் அதிகாரி வசிப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் உத்தியோகத்தரை கொன்றுவிட்டு பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் வந்து தாயையும் மகளையும் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்துக்கு திரும்பிய மனைவிக்கு அழைப்பை ஏற்படுத்தி தன்னை தேட வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். தனது வங்கி புத்தகத்தில் உள்ள பணத்தை எடுத்து மூன்று பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ளுமாறும் மனைவியிடம் கூறியுள்ளார். இந்த தொலைபேசி அழைப்பினால் பதற்றமடைந்த மனைவி இரண்டு பிள்ளைகளுடன் போலீஸ் நிலையத்துக்கு வந்துள்ளார். இதையடுத்து பதற்றமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் மனைவியை அருகில் வர வேண்டாம் என சத்தமிட்டு கூறிய நிலையில் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். அவர் அதிகாலையில் இரண்டு ஐந்து மணியளவில் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே சென்றது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அம்பாறை புதிய நகரைச் சேர்ந்த லஹிரு உதார் என்ற போலீஸ் அதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாற்பத்தி மூன்று வயதான அவர் இருபது வருட சேவையில் இருந்த அதிகாரி என குறிப்பிடத்தக்கது.